உள்ளிருந்து ஓங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. ஆதியந்தம் இல்லாத அரவிந்த பூவிழியானை அண்ணாமலையானை நாமும் துதிப்போமாக. திருச்சிற்றம்பலம்.
மிக்க நன்றி செல்வி எம்ஏ அவர்களுக்கு. அறிமுகத்தில் ஒரு சிறிய பிழை, மன்னிக்கவும். அயனும் மாலும் அடிமுடி தேடியது பற்றி பல சிறப்பான கருத்துக்களை முன்வைத்தீர்கள். மிக சிறப்பான உரை அது. சொல்லப்போனால் தங்கள் தமிழாகட்டும், நீங்கள் கருத்துக்களை எடுத்துரைத்த விதமாகட்டும், ஒரு அனுபவமிக்க பேச்சாளர் அவர்களிடமிருந்து பேச்சு கேட்பது போலவே இருந்தது. மிகச் சிறப்பு, மிக்க நன்றி, மிக்க சந்தோஷம். மேலும் பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தங்கள் சிறப்புரை ஆற்ற வேண்டுகிறோம். மிக்க நன்றி. இன்று நமக்காக கோயம்புத்தூரிலிருந்து டாக்டர் முத்துக்குமரன் அவர்கள் இணைந்துள்ளார்கள். அவர்களிடமிருந்து ஓரிரு வார்த்தைகள் கேட்கலாம்.
திருச்சிற்றம்பலம். முக்தி அடையிறதுக்கு எவ்- எத்தனையோ தலங்கள் இருக்கிறது. ஓம் நம சிவாயா. ஆனா நம்ம திருவண்ணாமலைன்னு நினைச்சாலே போதும். நினைக்கிறது எல்லாருக்கும் ஈஸி. இப்போ பிறக்கிறது நம்ம கையில இல்ல, இறக்கிறது நம்ம கையில இல்ல, போறது நம்ம கையில இல்ல, நினைக்கிறது முடியும். அந்த நினைக்கிற தலத்தை பத்தி ஒரு குழந்தை பேசினதும் அது வந்து ஒரு கோர்வையா பேசினது ரொம்ப மனதுக்கு ரொம்ப மகிழ்வா இருந்தது. ஏகன் அநேகன்கிறதுக்கு சரியான தலம் வந்து திருவண்ணாமலை தான். அது எப்படி திருக்கார்த்திகை தீபத்துல ஒரு விளக்கை ஏத்தி ஐ- பஞ்சமுகம் வைத்தி ஏகன் அநேகன் அப்படின்னு அந்த இடத்துல நமக்கு சொல்றாங்க. அந்த அநேகனை ஏகன்னு ஈவினிங் வந்து திருக்கார்த்திகை தீபம் ஏத்துறாங்க. அதுக்கு ரெண்டு விஷயம், நிறைய கதை இருந்தாலும் ஒண்ணு அடிமுடி கதை ஒண்ணும் சொல்லுவாங்க. அதையும் தாண்டி இப்ப நம்ம நம்ம நடத்துற இந்த ம- ம- மகாசிவராத்திரி ஸ்பெஷலுக்கும் இந்த அடிமுடி கதையை சொல்லுவாங்க. இந்த குறிப்பிட்ட பதினாலு நாள்ல இந்த அடிமுடி எடுத்த டாபிக் வந்து ரொம்ப நல்ல டாபிக். அத பேசின ஒரு நானும் காரைக்குடினோடனே ஒரு பெரிய ஆஹ் ஒரு அவங்க பேசுவாங்க நம்ம அப்படின்னு நினைச்சிட்டு வந்தேன். ஆனா பெரியவங்களோட இந்த குழந்தை பேசும்போது நிறைய ஆஹ் வ- ஒரு பாயிண்ட், ஒரு ப- கருத்துக்கள்லாம் எடுத்து சொல்லி அந்த எப்படி நம்ம பெரும்பாலும் அவரோட பெயருக்கும் ஒரு களங்கம் வராம பிரம்மாக்கும் களங்கம் வராம பிரம்மா அன்னத்து மூலம் செய்ய வேண்டிய சிறிய தவற மனிதன் மாதிரி செஞ்சாங்கன்னு மட்டும் லைட்டா சொல்லிட்டு நம்ம வந்து ஆஹ் பிரம்மா நம்ம சிவபெருமானோட ஒரு இதை நம்மளால காண முடியாது அப்படிங்கிறத ஒரு கருத்தை நல்லா ஆழமா எடுத்து சொன்னது இந்த மா மகா சிவராத்திரி இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ள சரியான கதைங்கிறதுல எனக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமா இருந்தது. இந்த குழந்தை மென்மேலும் நல்லா ப்ளஸ் ஒன்னோ ப்ளஸ் டூ சொன்ன மாதிரி இருந்தது. நல்லா படித்து நிறைய அவள் நினைச்ச கோர்ஸ் படித்து ஆன்மீகத்திலையும் இந்த மாதிரி குழந்தைங்க நிறைய பேர் வந்து இந்த அண்ணா இணையதளத்தை இப்போ உள்ளதை அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கு இவங்க கூட இவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதமும் சொல்லி எல்லா வல்ல சிவபெருமானை வேண்டி என்னுடைய சிற்றுரையை முடிக்கிறேன். எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. திருச்சிற்றம்பலம் அம்மா.
மிக் மிக்க நன்றி ஐயா, மிக்க நன்றி. உங்கள் வார்த்தைகளுக்கு நன்றி. பூர்ணிமா அவர்களை அழைக்கிறோம். பூர்ணிமா, நீங்க சில வார்த்தைகள் சொல்லிட்டு வாழ்த்து பாடி நிறைவு செய்யலாம்.
அருமையா இருந்ததம்மா மெய்யம்மை. ஆஹ் லிங்கோத்பவர் கதை அருமையாக இருந்தது. உங்களை மாதிரி எங்களால பேச முடியுமா தெரியல, அருமையா இருந்தது. இன்னும் மென்மேலும் நீங்க நல்லா இருக்க குரு அருள் திருவருள் எப்பவுமே இருக்கும். நமச்சிவாழ்க. திருச்சிற்றம்பலம்.
சத்தியமா நம்ப மாட்டீங்கள், இன்றைக்கு நான் உண்மையை பிரமித்து போயிருந்தேன். இந்த பெண்ணினுடைய பேச்சை கேட்டு மிக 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 சிறப்பாக அமைந்தது. பாடல்களும் இடையிடையே சொல்லி அதனுடைய பொருளை சொல்லி அந்த தத்துவ ரீதியாக அவங்க பேசினது பாராட்டப்பட வேண்டிய கடவுளே. இவ்வளவு இவ்வளவுக்கு அவர்கள் ஒரு சிறந்த நிறைந்த அறிவுள்ளவராகவும் திறமைசாலியாகவும் இருப்பது முதலாவது ஆண்டவனுக்கும் அடுத்தது அவருக்கும் அவருடைய அம்மா மிக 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 சிறப்பாக அமைந்தது. அவருடைய சில கருத்துக்கள் என்னுடைய உண்மையா மெய் மறந்து போய் கேட்டுக்கொண்டிருந்தா என்னால குறிக்க முடியல, எதையும் குறிக்க முடியல. அவ்வளவு அழகாக சொல்லிக் கொண்டிருந்தார். அவருடைய அந்த திறமையை நான் பாராட்டுகிறேன். அந்த அடிமுடி தேடிய வரலாறு, அந்த ஆண்டவருடைய அற்புதம், அந்த எங்களுடைய எங்களுடைய சமயத்துல நாங்கள் இப்படி இருக்கிறோமே, இவ்வளவுக்கு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இவ்வளவு சிறப்புகளுக்கு காரணம் இந்த இப்படியான அறிவுபூர்வமான பிள்ளைகள் நிறைவாக நீண்ட காலம் வாழ வேணும். இன்னும் அடிக்கடி அவர்கள் பங்கு பெற்ற வேணும். எங்களுக்கு இப்படியான விளக்கங்களை தர வேணும். மிகவும் சந்தோஷமாக இருந்தது. இவ்வளவு சிறப்பான இந்த நிகழ்வை தந்த அந்த அம்மா எங்களுடைய ஆஹ் மேரியம்மா, என்ன பேர், மெய்யம்மா, மெய்யம்மை அவர்களுக்கு மெய்யம்மை அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள், நன்றிகள், வணக்கங்கள். நன்றி அம்மா, நன்றி நன்றி.
மிக்க நன்றி
வாய்ப்பு தந்ததுக்கு நன்றி. ஓகே, வாய்ப்பு தந்ததுக்கு மிக மிக நன்றி. நன்றி அம்மா.
மிக்க மிக்க மகிழ்ச்சி அம்மா, மிக்க நன்றி. ஒரு குறிப்பு ஒரு குறிப்பு நம் நம்மிடம் இன்று உரையாற்றியவர் மெய்யம்மை அவர்கள் பதினோராம் வகுப்பு படிக்கும் மாணவி என்பதை.
ஐயோ, எவ்வளவு திறமை அம்மா, கடவுளே, அவங்களோட திறமைய பாராட்டலாம். பெரிய மேடை போட்டு பாராட்டணும் போல இருக்கம்மா. சத்தியமா நல்லா இருந்தது. அவங்க அந்த பாட்டுகளை சொல்லி ஒவ்வொரு பாடல்களையும் மிக திறமையாக சொல்லி அந்த விளக்கங்கள் தந்தாங்களே, ரொம்ப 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 அந்த சொற்பெருக்கம், அந்த சொல் ஆழம், அந்த சொல் ஆட்சி, சொல் ஆண்மை மிக நன்றாக இருந்ததம்மா. சந்தோஷம், சந்தோஷம் அம்மா. மேலும் மேலும் வளர வேணும். நன்றி அம்மா, நன்றி.
மிக்க மிக்க மகிழ்ச்சி அம்மா. உங்கள் வார்த்தைகள் கண்டிப்பாக ஒரு சிறப்பான ஊக்கத்தை அவர்களுக்கு அளித்திருக்கும்.
அது அதுதான் என்னுடைய ஆசை, நீண்ட ஆசை. உண்மையாகவே நிறைவான ஒரு நல்ல ஒரு இனிமேல் இல்லைன்ற ஒரு நல்ல பிரசங்கிக்குரிய ஒரு மேடை பேச்சாளர். அடே அப்பா, நல்ல நன்றி அம்மா, நன்றி அம்மா, நன்றி.
நன்றி.
ஓகே ஓகே அம்மா, ஓகே.